ஹலோ மக்களே, welcome to reality couple vlogs. அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ பொங்கல் பண்டிகை உங்கள் வீட்லேயும் சிறப்பாக போயிட்டுருக்கு அப்படின்னு நாங்களும் நம்புகிறோம். எங்கள் வீட்லேயும் வந்து
துருவம் விஷ் பண்ணிட்டான் ஹாப்பி பொங்கல்.
அவன் நான் பேசினாலே வள வளன்னு அவனும் பேசுவான். அவனும் ஃப்யூச்சர் vlogger ஆக போகிறான். ஸோ எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்லேயும் நல்லபடியாக சிறப்பாக இது வரைக்கும் பொங்கல் போயிட்டுருக்குது. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் ஹாப்பி பொங்கல்.
ஸோ யூஸ்வலாகவே நம்ம வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா நம்ம வந்து கோலத்தோட தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கும் வந்து அப்படி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுதான் பொங்க பானை.
பொங்க பானையா?
ஆமாம்,
என்ன சைடில் வாய் வருது?
இதுதான் பொங்க பானை பாருங்க.
பானை போட்டாச்சா? பின்னாடி ஒருத்தன் கோலம் போட்டுட்டு இருக்கான், இங்க ஒருத்தன் தாளம் போட்டுட்டு இருக்கான். Blue colour. ம் ஸோ ஃபைனலி
ஃபைனலி நம்ம கோலம் போட்டு முடிச்சிட்டோம்.
வீட்டுக்கு வெளியே இருக்கிற கோலம் முடிச்சிட்டோம்.
பொங்க கோலம் இருக்கு இன்னும்.
ம், இன்னும் பொங்க கோலம் இருக்கு, அதுவும் மாமா தான் போட போறாங்க. கோலம் போட்டு எடுத்து அவங்களே லாஸ்ட்ல க்ளீன் பண்ணி முடிச்சிருவாங்க.
பிரியங்கா சாமிக்கெல்லாம் பூ வச்சுட்டு இருக்கிறா இப்போதான். வெளி வாசல்ல வந்து கோலம் போட்டாச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, நம்ம ஹாலில் வச்சு தான் பொங்கல் வைக்க போகிறோம். யூஸ்வலாக சூரியன் தெரிகிற இடத்துல வச்சு வைப்போம் ஊர் சைட்லாம். இங்கே வந்து நம்மளுக்கு அது மாதிரி இடம்லாம் கண்டுபிடிக்க முடியாது. விட்டால் பால்கனியில் தான் வைக்கணும். பால்கனி சின்னதில்ல, ஸோ ஹாலில் தான் வைக்க போகிறோம்.
டிரான்ஸ்ஃபார்மர் வேற இருக்கு.
ஆமாம், வெடிச்சிரும். பொங்கல் பண்டிகை ஊர் ஃபுல்லாக பொங்கல் கொண்டாடிடுவாங்க. ஸோ அதனால ஹாலில் வச்சு தான் கொண்டாட போகிறோம். இந்த காரைக்குடி சைடில் இருக்கவங்களுக்குலாம் தெரியும் பொங்கல் கோலம் அப்படின்னா என்ன அப்படின்னு. ஸோ பொங்கல் கோலம் போட்டு தான் அடுப்பு அது மேலே வச்சு மண்ணு கொட்டி அது மேலே அடுப்பு வச்சு அதுக்கப்புறம் பொங்கல் வைப்பாங்க. ஸோ அந்த பொங்கல் கோலம் தான் இப்போ அடுத்து போட போகிறோம். ஐயோ வெடிச்சிட்டோம்.
துரு
துரு இப்போதான் பார்க்குறான் நான் போட்ட கோலம்.
பாவும் வருணும் கோலம் போட போறாங்க.
வேட்டியை மடிச்சு கட்டிட்டு.
இது என்ன குளம்? இது ரெண்டுமே.
இது பேரு இது பேர் கோலம் மாவுன்னு சொல்லுவாங்கப்பா. பச்சரிசி மாவு. ஸோ பச்சரிசி மாவை ரெடி பண்ணி வச்சாச்சு. அது தண்ணி அரைச்சதுக்கு தண்ணி இது வந்து கெட்டியாயிரும். ஸோ அப்பப்போ தண்ணி எடுத்து ஊற்றிக்கணும். ஓகேவா? சொல்லி தரவா?
ஓகே.
தள்ளிக்கோ, இந்த இடத்துல இருந்து போடலாம்.
ட்ரெயின் ட்ராக் மாதிரியே இருக்கா? நீங்க என்ன வச்சிருக்கீங்க நெத்தியில?
பொட்டு சந்தனம்.
ம்.
யூஸ்வலாக சிமெண்ட் தர தானே இருக்கும் நம்ம ஊர் சைட்லாம். ஸோ அதுக்காக துணி வச்சுப்பாங்க, கை தேஞ்சிடக்கூடாது அப்படின்னு. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணுவோம். நானே போட்டுட்ருக்கேன்.
உங்க மாமா க புள்ளி வச்சு கம்பி வளைஞ்ச கோலம்லாம் போடுறீங்க.
ஆமாம்.
ம்ஹும். இது என்னோட கோலம், கரெக்டா? ம்.
ஆம் ஆமியார் வளைவு, ஆமியார் வளைவு, அப்புறம் சுத்தி வளைவு,
நேற்று ஏலகிரியில வளைவு வளைவா பார்த்துட்டு அந்த வளைவை சொல்லிக்கிட்டு இருக்குது.
ஓ அதானா?
ஆ, பாரதியார் வளைவு, அதை சொல்லி ஊரை சுத்தி வளைவுன்னு.
வாடியார் வளைவு. போஸ் பார்க்குக்கு போலாமா? போலாமே, வாங்க போலாம். போஸ் பார்க். அங்க பாருங்க, தண்ணி தண்ணில லைட் எரியுது.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். துருவ அழுதுகிட்டே இருக்கான். இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல அவனுக்கு. அரிசி பருப்பு எதுவும் விழுந்துடக்கூடாது உள்ள. பொங்கி கொண்டு வருகிறது. இது சக்கரை பொங்கல், இது வெண்பொங்கல். எது ஃபர்ஸ்ட் பொங்குதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பொங்கலும் போட்டி போட்டு நிற்கிது. நானா நீயா அப்படின்னு எது பொங்குதுன்னு தெரில.
வா, பொங்கல் பொங்கிடுச்சு எங்கள் வீட்டில். கிழக்கு பார்க்க பொங்கி இருக்குது,
பால் பொங்கிடுச்சா?
நல்லா பொங்கிடுச்சு.
சக்கரை பொங்கல்.
சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் இது.
இல்ல, பால் பொங்கிருச்சா?
நல்லா பொங்கிடுச்சு வைரக்குட்டி.
சக்கரவள்ளி கிழங்கு, நெக்ஸ்ட் அவரைக்காய், இது வாழைக்காய், நெக்ஸ்ட் பரங்கிக்காய், நெக்ஸ்ட் கத்திரிக்காய்,
சக்கரை பொங்கல்.
பருப்பு, நெய் ஊற்றுங்க. நெக்ஸ்ட் சக்கரை பொங்கல். பழத்தட்டு வச்சிருங்க சாமிக்கு. ஸோ வெண்பொங்கல் எனக்கு, சக்கரை பொங்கல் வருணுக்கு. ஓகே, வேஷ்டியை போட்டு ரொம்ப நேரம் இருக்க முடியல, அதனால மாற்றிட்டு வந்துக்கலாம். ஓகே, சாப்பிடலாமா? சூப்பராக இருக்கு. சக்கரை பொங்கல் எப்படி இருக்கு? அப்படியே ஈவினிங் பிரியங்கா வீட்டுக்கு வந்தாச்சு. பிரியங்கா வீட்டில் கோலம் போட்டிருக்கிறாங்க.
Thank you மாமா.
இப்போதான் எடுக்கிறேன்
நல்லா இருக்கு.
வருணோடையில.
இதுவும் மாமா தான் செஞ்சானா?
ஆ, இது அம்மி.
அது அம்மியா? Thank you mummy, நல்லா இருக்கு.
மாங்காய் சாம்பார் செம.
உங்க வீட்லயும் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடிப்பீங்க அப்படின்னு நாங்கள் நம்புறோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் vlogல உங்க எல்லாரையும் மீட் பண்ற வரைக்கும் until then bye from Reality Couple Vlogs.
Reality couple vlog.
Bye bye.
Bye bye.